பொங்கல் பண்டிகைக்கு 2000 கொடுக்கும் தமிழக அரசு யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் 1000 ரொக்கம், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்படுகிறது. மகளிர் உரிமை தொகையான ரூபாய் 1000 பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே ஜனவரி 10ஆம் தேதி வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை தமிழர்கள் சொந்த பந்தங்களுடன் சொந்த ஊருக்கு வந்து ஆட்டம் பாட்டத்துடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றனர். இந்நிலையில் பொதுமக்கள் இரட்டடிப்பு மகிழ்ச்சியுடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக ரூபாய் 1000 ரொக்கம் ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டும் வருகிறது. கடந்த முறை மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைக்காரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 ரேஷன் கடைகளில் ரொக்கமாக வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மத்திய மாநில அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அந்த வகையில் ஜனவரி மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே, அதாவது ஜனவரி 11, 12ஆம் ஆகிய தேதிகளில் சனி ஞாயிறு வார விடுமுறை வந்து விடுவதால் மகளிர் உரிமை தொகை ஜனவரி 10ஆம் தேதியே வரவைக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அரசு வழங்கும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மற்றும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 இரண்டையும் சேர்த்து 2000 கிடைக்கும் என்றும் இதனால் பொதுமக்கள் தற்பொழுது மகிழ்ச்சியிலும் உள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.